இந்த முறை வந்து அவங்க ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குதா சொல்றாங்க. அதை பத்தி என்ன சொல்லுவாங்க?
எம்ஜிஆரே 1980ல திணறி போயிட்டாரு. கடந்த கால தேர்தல்லாம் பாருங்க, 1980ல நாடாளுமன்ற தேர்தலில் எம்ஜிஆராலேயே வெற்றி பெற முடியல. ஆகையால திரைப்படத்துறையில வந்து இருக்கிறவங்க வந்து பெருமைக்குரியவர்கள், மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா மக்கள் அவர்களை முழுமையாக ஏற்றுக்கொள்வார்களான்னா அதுக்கு 1980 நாடாளுமன்ற தேர்தல் வந்து ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணம். ரைட்.
கட்சி தலைவர் பதவியில போட்டி இருக்கிறதா சொல்றாங்க. அது ஏற்கனவே மேல டெல்லியில போயிட்டு கம்ப்ளைண்ட்லாம்
நான் ஒருபோதும் என்ன தலைவர்னு சொல்லிக்கிட்டு தான் கிடையாது, தலைவரா நான் நினைச்சுக்கிறது தான் கிடையாது. நான் எப்பவுமே தொண்டன் தான், எப்பவுமே சோல்ஜர் ஆஃப் the people, அவங்களுக்காக உழைக்கிறது தான் இருக்கும். இந்த பதவிலாம் என்பது ஒரு துண்டு மாதிரி கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் தோளுக்கு போகும். அதனால என்னைக்குமே நான் தலைவர்னு பார்த்ததுதான் கிடையாது. இப்ப கூட பொதுக்கணக்கு தலைவர்னு அது மாதிரி நடக்கிறதும் கிடையாது. என்னுடைய வரம்பு என்னவோ அதை மீறி போக மாட்டோம், அதுக்குள்ளதான் செய்யும். ஓகே,
2026 தேர்தல் எப்படி இருக்கு?
2026 தேர்தல் பிரகாசமா இருக்கும்.